இன்னைக்கு என்ன சமையல்?
சமையல் என்னன்னா மீன் குழம்பு.
ம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன் உனக்கு.
ம்.
சரியா?
சரி.
எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
ம்.
சமையல் எண்ணெய், அதாவது கடலெண்ணெய், இது மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சோடனே கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பூண்டும், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த பதத்தில் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்க மட்டும் இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு மட்டும். நான் வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருங்க. இப்போ நான் வந்து இந்த புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு உப்பு தேவையான அளவு, குழம்புக்கு போடுற எல்லா உப்பும் இதிலே போட்டுருங்க. அப்புறம் நம்ம அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டு இதை எடுத்து ஊற்றி விட்ருவோம். மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. இது அப்படியே ஒரு ஸ்டில். நீங்கள் மாங்காய் போட்டுக்கலாம் குழம்புக்கு, சூப்பராக இருக்கும். வேண்டாம்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு மாங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன் மாங்காய். மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்குவோம். நான் வந்து எல்லா மீனும் போடுறேன். சங்கரா மீன், கிழங்கா மீன், அப்புறம் மத்தி மீன், இதெல்லாம் எல்லாமே போடுறேன். மீன் முட்டையை பாரு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மேலே வந்து லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கோங்க.